திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. பெண் மிகவும் வசதியான குடும்பத்தை சார்ந்தவள். ஏழை குடும்பத்தை சார்ந்தவனை திருமணம் செய்ய போகிறாள். பெண் ஆடம்பரமாக திருமணம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். இளம் பசு மாட்டுக்கறியை விருந்தாக படைக்க கட்டளையிட்டாள். பால் மறவாத கன்னுக்குட்டியுடன் இருக்கும் ஒரு பசு மாட்டை விருந்தாக படைத்தாள். திருமணம் முடிந்தது. அவளுடைய இல்லற வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைத்தாள். தாயை இழந்த கன்னுக்குட்டி சில நாட்களில் தன்னுடைய உயிரையும் மாய்த்தது. திருமணமாகி 10 வருடம் கழித்துதான் அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. டெஸ்ட் டியூப் பேபி மூலம் குழந்தை பெற்றுக்கொண்டார்கள். அதற்குள் சொந்த பந்தங்கள் அவர்களை பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசிவிட்டார்கள். பெற்ற குழந்தைக்கு அவளால் பால் கொடுக்க முடியவில்லை. குழந்தை பெற்றும் அவள் வாழ்வில் நிம்மதி இல்லை. எங்கோ ஒரு தவறு நடந்திருக்கிறது. தாயையும் கன்னுக்குட்டியையும் பிரித்த அந்த தருணங்களை எண்ணி பார்க்கிறாள். வாகன விபத்தில் உடல் சிதறி தன் உயிரை இழக்கிறாள். தன்னுடைய குழந்தையையும் இழந்தாள். அவளுடைய பாவங்கள் தொடர்ந்தன. கதை சொல்ல ஆசை உங்கள் RAJA க.